ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumaran பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலிலிருந்து அதன் tamil விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். போன பதிவில் அமரகவி அந்த சத் சுரூபம் அப்படின்ற நிலையை பற்றி பல விளக்கங்களை கொடுத்தார். அதில் ரொம்ப முக்கியமாக என்ன சொன்னார்னா, அகம் பிரம்மாஸ்மின்னு வேதாந்தத்தில் ரொம்ப உயர்வாக சொல்லப்படக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அந்த நிலை எப்படிப்பட்டதுன்னா, அது இன்ஃபினிட் ஸ்கேல்ன்றார். அதாவது அதனுடைய ஆழத்துக்குள்ளே போகும்போது எல்லையில்லாமல் விரிவடைஞ்சினே போகுமா. அகம் பிரம்மாஸ்மின்றது அப்படிப்பட்ட நிலை. அந்த நிலையை உணர்றது தான் சத் சுரூபம் அப்படின்னு சொன்னார். வேதாந்திகள்லாம் ஒரு விஷயத்தை ரொம்ப அற்புதமாக சொல்லுவாங்க. இந்த அகம்தான் தமிழில் உள்ளம் அப்படின்னு வர்ணிக்கப்படுகிறது. அது இயற்கை மனம் அப்படின்னு பேர். மைண்டு இயற்கை. அதனால்தான் அமர்கவியும் ரொம்ப சிறப்பாக சொல்லுவார், நீ மனதின் வழியாக தான்ப்பா நீ மேலேறி போகணும், மூச்சின் வழி அல்ல அப்படின்னு சொல்லுவார். மூச்சு உடலோடு சேர்ந்தது. மனம் என்பது அதுதான் எல்லாத்தையும் படைச்சதே மனம்தான். புரியுதுங்களா? சர்வ பிரபஞ்சமும் அது இறைவனுடைய திரு உள்ளத்துலேருந்து தான் உருவாயிருக்கு. அதை தான் நீங்கள் ஆழமாக தெரிஞ்சுக்கணும். வேதாந்திகள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. இப்போ எல்லாமே எங்கே பாருங்கன்னா பரமாத்மாவுடைய மனதுக்குள்ளே எல்லாமே இருக்குப்பா அப்படின்வாங்க. இந்த 7 14 லோகங்களாட்டம் படைக்கப்பட்ட உயிரினங்கள் எல்லாமே எங்கே இருக்குன்னா அவருடைய மைண்டுக்குள்ளே இருக்கான் எல்லாமே. அதனால தான் அது இயற்கை மனம் இருக்கு. அதுவும் இல்லாமல் யார் யார் என்னென்ன நினைக்கிறாங்க, எப்படி எப்படி இருக்காங்கன்றது அது இறைவனுக்கு. ஏன்னா இறைவனே தான் எல்லாருடைய உள்ளத்துலேயும் இருக்கிறான். புரியுங்களா? அப்போ யார் என்ன நினைக்கிறாங்க, என்ன செய்கிறாங்கன்றது இறைவனுக்கு தெரியும் அப்படின்னு ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. ஆகையினால மனம் என்பது இயற்கைப்பா. நீ பரிமாண வளர்ச்சியில் முன்னேற்றம் காணணும்னா மனதின் வழியாக தான் பார்க்கணும், மூச்சை பிடிச்சி ஏமாந்துடாத அப்படின்னு சொல்கிறார் அமர்கவி. புரியுங்களா? மூச்சு என்பது உடலோடு முடிஞ்சு போச்சு, அதுக்கிட்ட நீ போகவே கூடாது. புரியுதுங்களா? நீ மனது வழியாக முன்னேறத்துக்கு என்ன வழின்றது பார்க்கணும். புரியுங்களா? அது வழியாக போனால் அதை சொல்கிறார் சத் ஸ்வரூபம். அகம் பிரம்மாஸ்மின்ற அந்த எல்லையில்லாத பேரறிவினுடைய வரம்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது எல்லையே கிடையாது. போக போக விரிவடைஞ்சினே போகும். அப்படி அதனுடைய ஆழத்தில் ஒன்றுன்னா ஒன்றா கண்டுபிடிச்சிட்டு போகிற பற்றியா அந்த நிலைக்கு பேர் தான்ப்பா சத் ஸ்வரூபம் அப்படின்றது போன பதிவில் ஒரு அருமையான விளக்கத்தை நமக்கு கொடுத்துருந்தார். சரிங்களா? It is Summit of Taponishta in all ages. அந்த ஆல் ஏஜஸ்ன்னு என்ன தெரியுங்களா? எத்தனையோ கல்பம், அதே மாதிரி மன்மந்திரம், 4 சதுர்யுகங்கள், இது மாதிரி வந்து வந்து போகுது. யுகங்களுக்கு பஞ்சம் இல்லை, காலம் நவந்துனே இருக்கு இல்லையா? ஆனால் எல்லா காலத்துலேயும் அந்த சத்ஸ்வரூபத்தை உணர்றது தான்ப்பா தபோனிஷ்டையுடைய உச்சக்கட்ட குறிக்கோள் அப்படின்ட்டு. நிஷ்டையில் பல வகை இருக்குன்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சகஜ நிஷ்டை, பிரம்ம நிஷ்டை, சித் பிரகாச நிஷ்டை அப்படின்னு பார்த்தோம். அதில் முக்கியமாக இந்த தபோனிஷ்டையுடைய உச்சக்கட்ட சிகரம் என்னப்பான்னு கேட்டிங்கன்னா, அதான்ப்பா அகம் பிரம்மாஸ்மியுடைய நிலைகளுக்குள்ள ஆழமாக ஊடுருவி போகிற அந்த சத் ஸ்வரூபத்தை தக்க வைக்கிறதாம்ப்பா. இந்த 4 சதுர்யுகத்தில் எத்தனையோ மகான்கள் வந்துட்டாங்க இல்லைங்களா? கிருத்த யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்னு 4 யுகங்களோட சுழற்சி இருக்குது. இதில் எந்த யுகமாக எடுத்தினாலும் அடையக்கூடிய சித்தி வந்து ஒன்று தான். ஆகையினால்தான் இதை திரும்ப திரும்ப நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லுது. எல்லாமே மாறும், ஆனால் படைப்பு தத்துவங்கள் எந்த காலத்துலேயும் மாறாது. தப்போனிஷ்டைன்னா அது எப்போவுமே தப்போனிஷ்டை தான். சித் சுரூபம்னா அது எப்போவுமே சித் சுரூபம் தான். அதுக்கு காலத்தால் அழிவு கிடையாது. இப்போ ஒரு பேர் அப்போ ஒரு பேர்லாம் கிடையாது, எப்போவுமே ஒரே பேர் தான் அதுக்கு. அதனால்தான் இதெல்லாம் நீங்கள் உங்கள் ஆழ் மனதில் நினைவில் மீண்டும் மீண்டும் பத்திரப்படுத்தி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? இதை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம என்னன்னு பார்க்க போகிறோம். It is transcendental living presence now indrawn to cosmic unfoldment of Adipurva Anadipurvagam in Brahma Satyam. அனாதிபூர்வகம்னா அனாதின்னா அதுக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை, அது என்றைக்குமே இருக்குப்பா. எது முடிவோ அதுதான் தொடக்கம், அல்லது எது தொடக்கமோ அதுதான் முடிவு இல்லையா? இது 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 வந்து ஒரு ஒரு பெரிய சுழற்சி. இது எல்லாம் மாறி மாறி வர்றது, அது எப்பவுமே இருக்கு இல்லைங்களா? அதுக்கு அழிவென்பதே கிடையாது. அதுதான் அங்கே உணர்த்துறார். காலங்கள் மாறும், யுகங்கள் மாறும், ஆனால் அந்த பிரம்மசிஷ்டியோட படைப்பு தத்துவம் என்பது அழிவில்லாதது. அப்படி எட்டர்னல்ன்றது அதுதான். அந்த இந்த லிவிங் பிரசன்ஸ், அதாவது மனிதன் தற்போது இந்த மண்ணுலகத்தில் ஸ்தூல தேக வாழ்க்கையில் வாழ்கிறோம் இல்லைங்களா? ஸ்தூல தேகம் தானே அவனுக்கு அடிப்படை, வாழ்க்கைக்கு அடிப்படையே அதானே. அது யோகத்தில் நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? நீ எந்த காரணத்துக்கும் உன் தேகத்தை நீ மறந்துடக்கூடாது, புரியுங்களா? தேகத்தை மறக்கணும், ஆனால் அதே நேரத்தில் அதன் நினைவை நீ முற்றிலுமாக இழந்து விடக்கூடாது. அப்படி இழந்துட்டேன்னா அப்புறம் எல்லாமே போச்சு, புரியுங்களா? திரும்ப அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுங்களா? நீ மீண்டும் உன்னுடைய தேக நிலைக்குள்ளே வந்து வந்து தான் இந்த தெய்வீக விஷயங்களை பத்திரப்படுத்தி வைக்கணும். இதை ஆழமாக சிந்திக்கணும் நம்ம, புரியுங்களா?
அதாவது தேகம் இருக்கிற வரைக்கும் பிரம்மத்தை பற்றிய நினைவு வராது. நீ தேகத்தை மறந்தாதான் பிரம்ம பற்றிய நினைவு வரும். ஆனால் மறுபடியும் நீ தேக நினைவுக்குள்ளே வந்தால் நீ என்ன அறிஞ்சன்றதை கண்டுபிடிக்க முடியும். எப்படி ஒரு விசித்திரமான அனுபவம் பாருங்கள். இதை தான் நிறைய பேர் இதை தவறிடுறாங்க. எல்லாம் தேகத்தை மறந்து அப்படியே மணிக்கணக்கு, நாள் கணக்கு, வருஷ கணக்கு, மாத கணக்கு அப்படி உட்காரணும் தான் திட்டம் போடுறாங்க. அதனால் நீ அடையக்கூடிய பயன்றது ஒன்றுமே கிடையாதுப்பா. அதனால தான் moments of thought free silence, ஒரு சில வினாடிகள் எண்ணத்தை ஓய்வு பெற செய்யக்கூடிய கலையை நீ பயில வேண்டும். மனம் தானே சார் அப்படின்றது ஓய்வு பண்ணிடலாமே, அது இல்லைப்பா, அந்த ஓய்வை சொல்லப்பா அவரு, புரியுங்களா? ஓய்வுன்னா உன் உடம்புல இருக்கிற உன்னுடைய அந்த அறிவு எல்லா கோடான கோடிக்கணக்கான அணுக்களுக்கும் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. உடம்பு முழுக்க அணுக்கள் இருக்கு, ரத்த அணுக்கள், சுக்குல அணுக்கள், எவ்வளோ அணுக்கள் இருக்குது. உன்னுடைய மெமரியானது எல்லாமே அது மாதிரி பல கோடிக்கணக்கான பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அவற்றை நீ ஒரு சில வினாடிகள் ஓய்வு கொள்ள செய்ய வேண்டும், புரியுங்களா? அது 2 வினாடி தான் அதிகபட்சம், புரியுங்களா? நிறுத்தி அப்படி வரணும், புரியுங்களா? அப்போ என்ன சார்னா உன்னுடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள்லாம் மின்னல் மாதிரி தோணும்பா. அந்த அந்த தெய்வீக போதனைகள்லாம், அல்லது இந்த அகம் பிரம்மாஸ்மி, அல்லது சித் ஸ்வரூபம், சத் ஸ்வரூபம் அப்படின்னு குறிப்பிட்டார் இல்லையா, அதெல்லாம் எப்படிப்பானா மின்னல் வேகத்தில் தோணும்பா, தோணி மறைஞ்சிரும், புரியுங்களா? ஆனால் அது என்ன உணர்த்தணுமோ உனக்கு உணர்த்திடும். திரும்பி நீ உன்னுடைய தேக நினைவுக்கு வரும்போது நீ அங்கே என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்றதை நீ உன்னுடைய நினைவில் நீ ஓட்டணும்பா, புரியுங்களா? அப்போது அதனோட உண்மைகள்லாம் அப்படியே வெளியில் வர ஆரம்பிச்சிடும். என்ன ஒரு அற்புதமான ஒரு யோக வழிமுறை பாருங்கப்பா. இதெல்லாம் இந்த காலத்தில் யாரும் சொன்னதும் கிடையாது, பயிற்சி பண்ணுறதும் கிடையாது. எல்லாம் கண்ணு மூடின்னு உட்காரத்துக்கு தான் ஆர்வமாக இருக்காங்களே தவிர மணிக்கணக்கில் உட்காந்துருக்காங்க. அதனால் அடைய போகிற பயன் என்ன? நீ வெறும் சைலண்ட்டாக உட்காந்துட்டா மட்டும் போதுமா? யோசிச்சு பாருங்கள். அதனால தான் டிரான்சென்டென்டலில் 2 இருக்குது. டிரான்சென்டென்டல் மெடிடேஷன் ஒன்று இருக்குது, ஆழ்நிலை தியானம்னு ஒன்று இருக்குது. அது பயன் தராது. ஆழ்நிலை யோகம்தான் பயன் தரும், புரியுங்களா? ஆழ்நிலை தியானத்தில் நீ அசைவில்லாமல் உட்காந்துருப்ப, ஆனால் அதில் நீ தெரிஞ்சுக்க போகிறது ஒன்றும் கிடையாது. ஆழ்நிலை யோகம்னு என்ன தெரியுங்களா? நீ ஆழ் மனதோட போய் ஒன்றிணைகிற, ஒன்றிணைனா பரமாத்மாவோட போய் இணையும் போது தான் நீ பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் தக்க வைக்க முடியும். அதுதான் அங்கே ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கட்டம் அது, புரியுங்களா? ஆனால் இந்த காலகட்டத்தில் எல்லாம் அதாவது எப்படி எப்படியோ மாறி போச்சுங்க யோகத்துடைய செயல்கள்லாம். எங்கேன்னு போய் யாருன்னு போய் நம்ம கண்டுபிடிச்சி சொல்ல முடியும்? இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். அது தானாக அதுவெல்லாம் ஒரு நிலைக்கு தன்னைத்தானே திருத்தி வரும். அது வரைக்கும் நம்ம பொறுத்து இருந்து இருக்க வேண்டியது தான். சரிங்களா? அதான் சொல்கிறேன், அனாதிபூர்வகம்ன்றார். அதாவது காஸ்மிக் அன்ஃபோல்மெண்ட், அதாவது இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சம் வந்து அனாதிப்பா, அதுக்கு வந்து முடிவும் கிடையாது தொடக்கமும் கிடையாது, அது எப்பவுமே இருக்குது. அதுதான் அனாதிபூர்வகம்ன்றது. புரியுங்களா? ஆதிபூர்வகம் என்பது வேற. ஆதிபூர்வகம்ன்றது மனதுடைய ஏழு ஸ்டெப்ஸு. புரியுங்களா? அதிசூஷ்ம நிலைகள் 7, அதில் யார் யார் உட்கார்ந்துருக்கான்றது தான் ஆதிபூர்வகம். அதுதான் நம்ம பழைய பதிவுகள் எல்லாம் பார்த்தோம். அனாதிபூர்வகம் அப்படின்றால் என்னப்பான்னா அதற்கு முடிவும் கிடையாது தொடக்கமும் கிடையாது, என்றும் இருக்கிறது. அதுதான். புரியுங்களா? அதெல்லாம் ஜெகத் லீலா வினோதம், தோன்றி மறையிறதுனா அது இறைவனுடைய சித்தத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். மறைஞ்சா என்ன, மறுபடியும் தோற்று விட்டுற போகிறோம், அவ்வளோதானே. இந்த உலகம் அழியுது அழியுதுன்றாங்க, அழிஞ்சா என்னப்பா, மறுபடியும் ஒரு செகண்டில் எல்லாத்தையும் உருவாக்கிடுவான் இறைவன். புரியுங்களா? அதுதான் ஜெகத் மித்யான்றது. அதுதான். அது அந்த மர்மத்தெல்லாம் யாராலையும் விளங்கி கொள்ளவும் முடியாது, சொன்னாலும் புரிஞ்சிக்க முடியாது. புரியுங்களா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலை. அதனால அனாதிபூர்வகம்னு முடிச்சிட்டார். இதுக்கு முதலும் கிடையாது முடிவும் கிடையாதுப்பா, என்றைக்குமே இருக்கு அப்படின்றது தான் அந்த அதுக்கு உண்டான விளக்கம். அதுதான் பிரம்ம சத்தியம்ன்றார். பிரம்மந்தான் சத்தியம் எப்பவுமே, அதுக்கு அழிவு என்பதே கிடையாது. அனாதிபூர்வம் வந்து பிரம்மத்தை தான் உணர்த்தும். பிரம்மம் வந்து அழிவில்லாது சத்தியம்னா அது என்றைக்குமே இருக்கும். அதை தான் அதை குறிப்பிடுறார். Inner guidance sprouted over those indrawn moment to self aware. எப்போ ஒரு சாதகன் அந்த அந்தர்யாமி, அதாவது அந்த மனதுடைய அதிசூஷ்ம நிலையில சத் விசாரணை அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, அதை அவன் பண்ணினே போனான்னா அப்போ அவனுக்கு செல்ஃப் கைடன்ஸ் வந்துடும். அதாவது அவன் தானாக விளங்கிப்பான் எல்லாத்தையும், சுயமாக விளக்கம் வந்துடும். ஒருத்தர் வந்து சொல்லிக் கொடுக்கறது இல்லை, அதை நீ தொட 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 அது உன் மனதுக்குள்ளே எல்லாமே புரிஞ்சிடும். புரியுங்களா? ஐயோ இப்படி தான் அப்படி தான் அப்படி தான், ஐயோ இப்படி தான் எல்லாம் நடக்குது இப்படி தான் அப்படின்றது தீர்மானமாக அவன் மனதுக்கு தெரிஞ்சிடும். அதில் குழப்பமோ சஞ்சலத்துக்கோ இடமே கிடையாது. 100% ப்ரூவன். அப்படி ஒரு இது வந்துடும் உனக்கு. அப்போ நீ அது மூலிமா நீ எதை வேணால் விளக்கலாம். பிரம்ம சிருஷ்டியில் இருக்கக்கூடிய மர்மங்களை எதை வேணாலும் நீ விளக்கி கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட அறிவும் ஞானமும் அதில் உதயமாகிவிடும் அப்படின்னு சொல்கிறார். Soundarya Lahari's teaching is so much to that avail and now in America is fulfil. அதாவது பண்டைய காலத்தில் ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்தில் ஒரு பழங்கால நூல் ஒன்று இருக்குப்பா. அந்த நூலுக்கு பேர் வந்து சௌந்தரிய லகரின்னு பேர். அந்த சௌந்தரிய லகரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூலில் தான் ஆதிசங்கரர் முத முதல்ல இந்த உயிர் பற்றிய மர்மத்தை விளக்கமாக எடுத்து சொன்னார்.
இது வரைக்கும் எந்த ஒரு யோக மார்க்கத்துலையும் உயிர் எப்படி அதனுடைய தன்மை இருக்குன்றது எடுத்து சொன்னதே கிடையாது. புரியுங்களா? அதுதான் சௌந்தர்யலகிரியோட அடிப்படையாக தான் பரா பசந்தி மத்தியமாக வைக்கரி. அது மட்டும் இல்லை, அந்த 4 ஸ்தானங்கள் எதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு ஒரு ஸ்தானத்தில் அது எப்படி நடக்குது, எப்படி மின்னல் வேகத்தில் நடக்குது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அமர்கவி என்ன கண்டுபிடிச்சாரு? அமர்கவியோட ஃபுல்ஃபில் ஆச்சு, அதனுடைய பூர்ணத்துவத்தை அமர்கவி எட்டி பிடிச்சார். எப்படிப்பா எட்டி பிடிச்சாருன்னா, ஆதிசங்கர வழியெல்லாம் சொல்ல, எங்கே அதெல்லாம் உற்பத்தி ஆகுதெல்லாம் சொல்ல, ஆனால் அமரகவி அதை தெளிவுபடுத்துறார். பரா என்பது உயிர் மூச்சோட தோற்றம் மூலாதாரத்தில் நிகழுது. புரியுங்களா? நீ அங்கெல்லாம் அந்த கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா அது தோன்றிய இடத்திலே தற்போதம் என்கின்ற தாழ்வு நிலை அடைந்து விட்டது. அப்போ நீ அங்கே போய் நீ என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அதை அந்த உயிர் மூச்சோடைய ஓட்டத்தை அல்லது அதன் நாற்கால் பாய்ச்சல் மின்னலென பாயக்கூடியது. புரியுங்களா? பாஞ்சினே இருக்குது ஒரு ஒருத்தன் உடம்புல அது பாஞ்சு பாஞ்சு வெளில போய். எப்படி சார் அதை எப்படி கண்டுபிடிக்கணும்? மூச்சு விடுற இல்லைப்பா, மூச்சு எடுக்கிற மூச்சு விடுற இல்லையா, வெளி மூச்சில் நீ பிராணன்னு தள்ளுற, அவ்வளோதான். உயிர் மூச்சு எப்படிப்பா சேதாரம் ஆகுதுன்னா, எடுக்கிற மூச்சை நீ விட்டு தான் ஆகணும். எந்த கொம்பனாலையும் உள்ளே அடக்கி வச்சுக்க முடியாது. எடுக்கிறத வெளில தள்ளுவான், தள்ளும்போது கார்பனை தள்ளுவான், கூட உயிர் மூச்சையும் தள்ளுவான். அது அவனுக்கு தெரியவே தெரியாது. அதான் அவன் வந்து கார்பனை தள்ளுறதுன்னு தான் நினச்சிட்டு இருப்பானே தவிர உயிர் மூச்சை தள்ளுறது தெரியவே தெரியாது. ஏன்னா அது சூஷ்மம், அது அது எப்படி நழுவி போகுதுன்றது அவன் மைண்டுக்கு எட்டாது. அதுதான் அதுக்கு அமர்கவி கண்டுபிடிச்ச வழி தான் உன்னுடைய பெருநாக்கில் நீ அதை கண்டுபிடிக்கலாம்பா. மூலாதாரத்தில் மின்னல் வேகத்தில் ஓடக்கூடிய அந்த உயிர் மூச்சினுடைய நடமாட்டத்தை அல்லது அதன் நாத அலைகளை உன்னுடைய பெருநாக்கில் நீ அடையாளம் காணலாம்ப்பா. அதுக்கு தான் பயிற்சி முறைகள்லாம் வகுத்துருக்காங்க. மந்திர சாதனையெல்லாம் அதனுடைய அடிப்படையில் தான் வகுக்கப்பட்டிருக்கு. அஜபா, கேசரி வித்யா, அதே மாதிரி கேசரி முத்திரை, புரியுங்களா, யோகினி முத்திரை, இந்த மாதிரி பல முதிரைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அதுக்கோசரம் வகுக்கப்பட்டது தான். அதை கொண்டாந்து அதில் இணைச்சிட்டேன்னா அப்போ நீ உயிர் மூச்சோட வேகத்தை நீ உடல். அதுதான் முதல் ஸ்டெப்பு, உயிரின் வேகத்தை உடலில் காண்றது. இதுதான் ஸ்ரீவித்யில ரொம்ப முக்கியம். ஆனால் இதெல்லாம் நீ வந்து சுதந்திர இலக்கியில் கண்டுபிடிக்க முடியாது. அதிலெல்லாம் ரொம்ப மேலோட்டமாக தான் இருக்குமே தவிர டெப்த்தில் போய் எதுவும் சொல்லலை. முதல்ல வந்த நூல் உயிரை பற்றி ஆராய்ச்சி பண்ண ஒரு நூல் எதுன்னா ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதால் எழுதிய சுதந்திர இலகரி என்ற நூல் தான். ஆனால் அதில் சொல்லாத பல மர்மங்கள்லாம் அமரகவியினுடைய நூல்களில் நம்ம தாராளமாக பார்க்கலாம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். It is the sacred path of tapaswins of yore in timeless tradition. நம்மளுடைய பண்டைய காலம் என்பது அதுக்கு கால நிர்ணயமே கிடையாதுப்பா. இது இல்லை எப்போ எந்த வருஷம் யார் உருவாக்குனாங்க, எப்படி காலத்துடைய கணக்கு என்பது இவங்களா ஏதோ போட்டு மண்டையை உருட்டின்னு இருக்காங்களே தவிர யாராலுமே அந்த கால நிர்ணய கணக்குக்கு இன்று வரை விடை காண முடியவில்லை. இந்த கிருத்தயுகம் எவ்வளோ இவங்களாம் பேப்பரில் போட்டு போட்டு பார்த்து மண்டையை உருட்டிக்கிறாங்களே தவிர அது எவ்வளோ வருஷம், அதில் குறிப்பிட்ட நாட்கள்ன்றது என்ன, எதன் அடிப்படையில் அதெல்லாம் நிர்ணயம் பண்ணி, அதெல்லாம் யாருடைய மனதுக்கும் புலப்படாதது ஒன்று. அதனுடைய மர்மம், அதனுடைய புதிர்ன்றது இன்றைய காலம் வரைக்கும் நின்று தான் இருக்குது. புரியுதுங்களா? யாராலையும் தெளிவான ஒரு விடையை அதில் கண்டுபிடிக்க முடியல. மகான்களுக்கு உணர்ந்திருந்தால் கூட அவங்க அதை தெளிவுபடுத்தலை. அது காரணம் அது அது என்னன்றது தெரியாது நமக்கு. ஏன் அதை வெளிப்படுத்தலை அப்படின்றது தெரியாது. சித்தர்கள் கூட அதெல்லாம் யாரும் அதை வெளிப்படையாக சொன்னது கிடையாது. சரிங்களா? எதை சொல்லணுமோ அதை தான் சொல்லலாங்களே தவிர இந்த மாதிரி ஆராய்ச்சியெல்லாம் அவங்க தேவையில்லாத கவனத்தை செலுத்தவில்லை. அவ்வளோதான். The virtue of it all is knowledge by identity in spiritual advancement. அதான்ப்பா பேரறிவுக்கு தான்ப்பா முக்கியத்துவம் கொடுத்தோம். நீ புலனறிவு மிக்கவனாக இருக்கிற, இந்திரிய ஞானம் மிக்கவனாக இருக்க, அல்லது ஆறாம் அறிவு பகுத்தறிவு மிக்கவனாக இருக்கிற, புரியுங்களா? அதெல்லாம் புத்தியை சார்ந்ததுப்பா. நீ ஆன்மீகத்தில் ஒரு பெரிய நிலையை எட்டணும், புரியுங்களா? அதுதான் நாலேஜ் பை ஐடென்டிட்டி. அந்த பேரறிவை நீ அடையாளம் காணணும். அப்படி நீ அடையாளம் கண்டனா நீ அந்த ஆன்மீக பாதையில் மேலே ஏறி வர முடியும் அப்படி சொல்கிறார். Once to that avail prajna deepens more and more அப்படின்றார். நீ அந்த அந்த பாதையில் நீ அடியெடுத்து வச்சுட்டா, எந்த பாதையில்? நாலேஜ் பை ஐடென்டிட்டி. இந்த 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 பேரறிவு எங்கே ஒளிஞ்சின்னு இருக்குன்றதை நீ அடையாளம் காண்ற இல்லையா? எப்படிப்பட்ட நிலையில் அது இருக்குன்னு, எந்த நிலையில் அதான எண்ணம் ஓய்வு பெற்ற நிலை, தற்காலிகமாக ஒரு சில வினாடிகள் அப்படின்லாம் சொல்கிறாரு பார்த்தீங்களா? அதே மாதிரி அதுக்கு போக வேண்டிய வழிமுறையெல்லாம் சொல்ல, அது வழியாக நீ போய் இந்த இந்த பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் எங்கே ஒளிஞ்சின்னு இருக்குன்றதை ஃபஸ்ட்டு நீ ஐடென்டிஃபை பண்ணணும். அல்லது உயிர் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், உடலில் தான் உயிர் இருக்குது, உயிர் போச்சுன்னா மரணத்தை தரலாம். ஆனால் அதனுடைய வேகத்தை அவன் உணர்ந்ததே இல்லை. உயிர் நாற்கால் பாய்ச்சலில் உடலில் ஓடுதுன்னு சொல்கிறார் இல்லையா? அந்த நாற்கால் பாய்ச்சலோட வேகத்தை நீ கண்டுபிடிச்சதே இல்லைப்பா. உன் உடலை சுற்றி அப்படி எப்படி பிணைஞ்சிருக்குன்றது இன்றைய காலகட்டம் வரைக்கும் தெரியல. இவன் நவீன ஸ்கேனரில் வச்சு எது எதையோ பண்ணுறான், ஆனாலும் அந்த உயிரோட மர்மத்தை அவனால் கண்டே பிடிக்க முடியவில்லை. புரியுங்களா? அவன் கண்டுபிடிக்கிறதான் வெறும் பிராணமய கோஷம் அல்லது உடம்பை சுற்றி ஓடக்கூடிய ஆறாவை தான் கண்டுபிடிக்கிறான். புரியுங்களா? ஆனால் அந்த உயிர் மூச்சோடைய வேகத்தை உணர்ந்ததே இல்லைப்பா. அதை உணரணும். அதுதான் நாலேஜ் பை ஐடென்டிட்டி. புரியுங்களா? அதை நீ உணர்ந்தேன்னா அதில் நீ அந்த உன்னுடைய பிரக்ஞை, உன்னுடைய பிரக்ஞைன்றத உணர்வு, அவேர்னஸ் ஆஃப் the செல்ஃப்ன்றல, அது மேலே மேலே விரிவடைஞ்சினே போகும்பா அப்படின்னு சொல்கிறார். அப்போது எப்படிப்பா அதுன்னா அன்னோன் இன்டெலிஜென்ஸ் தான் இது. அது எப்படி இருக்கும்னு யாராலையும் விவரிக்க முடியாது. நீ அது சுயமாக நீ போய் அனுபவித்து தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
புரியுங்களா? இதுதான் அங்கே நமக்கு சொல்லப்பட்ட உண்மை. நாலேஜ் பை ஐடென்டிட்டி என்பது எப்படி இருக்கும், அது என்ன மாதிரி இருக்கும், அது எப்படி அந்த புத்தி அறிவுலாம் நமக்கு வரும், இவ்வளோ பெரிய ஞானம் எப்படி நம்ம மைண்டில் சிற்றறிவாக இருக்கக்கூடிய நம்ம மனதில் வந்து அது உட்காரும் அப்படின்னு பல கேள்விகள் நமக்கு வருதுல்ல. எப்படி நீ அதை புரிஞ்சுக்கிற, அது ஒரு பெரிய விஷயமா இருக்கு இல்லையா? இருக்கிறதுலே மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, இந்த பிரம்மாண்டமான பிரம்ம ஞானத்தை நீ எப்படிப்பா உன் மைண்டு வழியாக நீ அதை புரிஞ்சுக்கிற அப்படின்றது அன்னோன் இன்டெலிஜென்ஸ். அது தெரிய தெரியாதுப்பா. அது எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அதான் நீ அந்த நிலையை தொட்டால் தான் நீ எப்படி புரிஞ்சுக்கணுன்றது நீ புரிஞ்சு கொள்ள முடியும். சரிங்களா? அதான் சொல்கிறேன். Wrapped up to omniscience intelligence propensities of Deva Prajna. அதெல்லாம் ரேப்டுன்னா சுருள் சுருளாக இருக்கும். ஒரு சுருளுக்குள்ளே போனால் இன்னொரு சுருள். அதனால தான் சொல்லுவாங்க இந்த ஞானத்தை வந்து omniscience intelligence, எல்லையில்லாத பேரறிவு மிக்கதுன்றாங்க. அதுக்கு அற்புதமான ஒரு பேர் கொடுக்குறார் அமர்கவி. அது என்ன பேர் கேட்டேன்னா ஓங்கார சுருள்ன்றார். சுருள் சுருளாக இருக்குதான் அந்த பேரறிவுக்குரிய நிலைகள் இல்லை, ஓங்கார சுருள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓங்கார சுருள்னா அந்த சுருளுக்குள்ளே சுருள் சுருளா சுருள் சுருளா அடுத்து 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 அப்படியே சுருண்டு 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 அந்த ஞானமானது எல்லையில்லாமல் விரிவடைஞ்சினே போகிறது அப்படின்னு சொல்றாரு. அது எது வரைக்கும் போகுது? தேவ பிரக்ஞா வரைக்கும் போகுதுப்பா. தேவ பிரக்ஞா தான் ரொம்ப முக்கியம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மனிதன் வந்து உடல் பிரக்ஞை அல்லது பூத பிரக்ஞையில சிக்கின்னு இருக்கான்ப்பா. பூத பிரக்ஞைனா நீ இந்த மூன்று நிலைகளுக்குள்ள உட்பட்டிருப்ப. விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை, அல்லது ஜாகிரதம், சொப்னம், சுசுப்தி, முறையே பூலோகம், போர்லோகம், சுவர்லோகம். இதுதான் அந்த மூன்று சூழ்நிலைக்குள்ள நீ சுற்றி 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 வலம் வருவ. புரியுதுங்களா? இதில் நீ தாண்டறதே கிடையாது. புரியுங்களா? ஆனால் இதெல்லாம் நீ அந்த ஓங்கார சுருள் அப்படின்ற நிலைக்குள்ள நீ ஆழமாக போயிட்டேன்னா அதுதான் தேவ பிரக்ஞா அப்படின்னு வர்ணிக்கிறார். அதுக்குள்ளே நீ நுழைஞ்சிட்டேன்னா நீ இந்த மர்மத்தெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம்பா. It is that identity in one. யார் ஒருத்தர் அந்த ஓங்கார சுருள தனக்குள்ள அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாரோ, that uphold அப்ரோக்ஷக ஞானான். அந்த இடத்துல அப்ரோக்ஷக ஞானம்ன்றது வந்துடுதுப்பா. பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் உதயமாக தொடங்கி விடுகிறது. புரியுங்களா? அப்ரோக்ஷ ஞானம் வந்தால் தான் சித்த பிரக்ஞா வரும் இல்லையா? அல்லது அதனுடைய உச்சத்தில் என்ன வரும்? சித் பிரகாச நிஷ்டை வரும் மற்றும் தபோனிஷ்டை அப்படின்னு நிலைக்குள்ள வரும். தபோனிஷ்டைன்னா நீ சத்ஸ்வரூபத்துக்குள்ள உள்ள ஆழமாக போறேன்னு அர்த்தம். சரிங்களா? இப்படித்தான் அதெல்லாம் ஒன்று ஒன்று சார்ந்து இருக்கு. ஒரு நிலையில சார்ந்து ஒன்று. அதுக்கு நீ கைப்பற்ற வேண்டியது உன்னுடைய இந்த பூத பிரக்ஞையை தாண்டி தேவ பிரக்ஞா அப்படின்ற ஒரு நிலைக்குள்ள நீ ஆழமா போனேன்னா இப்படிப்பட்ட உண்மைகளெல்லாம் நீ தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்வை கொடுக்குறார்.
அதுதான் அப்ரோக்ஷக ஞானம் அவைல் டு சித் பிரகாச நிஷ்டை ஸ்ரீவித்யாஸ் அல்டிமேட் ட்ரைம்ப் தென். இந்த ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்துடைய உச்சகட்டம் ஸ்ரீவித்யை தானே அகஸ்தியர் கொடுத்தது. அது கலியில சித்த யோக மார்க்கம்னு கொடுத்தாரு. திரேதா யுகத்தில் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த மகரிஷிகளுக்கு ஞானிகளுக்கு இந்த ஸ்ரீவித்யா யோக மார்க்கம்னு வகுத்து கொடுத்தார் திரேதா யுகத்தில். ஸோ அதனுடைய உச்சகட்ட முடிவு எங்கே பாருன்னா அந்த அப்ரோக்ஷக ஞானம், சித்தப்பிரக்ஞா, சித் பிரகாச நிஷ்டை, தபோனிஷ்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வீக நிலைகளுக்குள்ள ஆழமாக ஊடுருவி போகுது. அதுதான் ஓங்கார சுருள் சுருளாக இருக்குன்னு சொன்னது காரணம் தான். ஒரு ஒரு சுருளுக்குள்ளே ஒரு ஒரு நிலை ஒளிஞ்சின்னு இருக்கு, புரியுங்களா? அந்த நிலையை தொடும்போது அப்படிப்பட்ட பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் ஒவ்வொன்றாக வெளிப்பட தொடங்கும் அப்படி சொல்றது. அப்ரோக்ஷக ஞானம் emerges in and through the Sapta Bhumika of Aham Brahmasmi conscience, that is the end value of tapas. அதாவது தபஸுடைய முடிவு எங்கப்பா இருக்குன்னா, நீ அந்த தேவ பிரக்ஞை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்குள்ளே நீ ஆழமாக போகணும்பா. காரணம் என்னன்னா, அதில் தான்ப்பா அந்த 7 பூமிகளை தொடக்கூடிய அந்த பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் அதில் தான் அடங்கியிருப்பான். ஏழு பூமின்றதுன்னா சப்த பூமிகா என்பது அதில் 3 வந்து பூமிக்கு சொந்தம், மற்ற 4 வந்து அழிவில்லாத தேவ உலகங்களுக்கு சொந்தம். அதுதான் பூமிக்கு சொந்தம். பூ புவர் சுவர், இதுதான். இது சப்த பூமிகால கீழ்ப்பட்ட நிலை. மேல்பட்ட நிலை என்ன, அதுதான் மகர் ஜனோ தபோ சத்தியலோகம் கூடியது. அந்த நிலைக்குள்ளதான் இது எல்லாமே சுருள்பா, ஓங்கார சுருள்ன்ற சுருள் சுருளாக இருக்குது. அதை நீ அடையிறது தான் இந்த நீ பண்ணக்கூடிய தபஸுடைய உச்சகட்ட சிகரன்றது எந்த காலத்துலேயும் அதுவாக தான் இருக்கிறது அப்படின்ற தகவலோட இன்றைய பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.